இந்த விடயத்தின் முதல் பாகத்தின் கேள்விகள் ஒப்பஸ் டே என்ற ரகசிய இயக்கமும் Priory of Sion என்ற ரகசிய இயக்கமும் தோற்றம் கொள்வதற்கான காரணம் என்ன? இரண்டுமே கிறிஸ்துவ இயக்கங்களாக இருந்தும் இவை ஏன் ஒன்றுக்கொன்று எதிரெதிராக இயங்கிக் கொண்டுள்ளன? இந்த இரண்டு கிறிஸ்துவ ரகசிய இயக்கங்களில் ஒன்றான Priory of Sion தன்னை Priory of Jesus என்று ஜீசஸின் பெயரால் அழைத்துக் கொள்ளாமல் Priory of Sion என்று ஏன் முருகனின் பெயரால் அழைத்துக் கொண்டது என்பவைதான். இந்த கேள்விகளுக்குத்தான் நாம் இந்த விடயத்தில் விடை காணப் போகிறோம். இந்தியாவில் இந்து மதத்தை தாபித்து இந்திய மக்களை அடிமைகளாக்கி நன்றாக கல்லா கட்டி கொண்டுள்ளவர்கள் யூத பிராமணர்கள் என்பது போலவே ரோமாபுரியில் கிறிஸ்துவத்தை தாபித்து உலக மக்களை அடிமைகளாக்கி நன்றாக கல்லா கட்டி கொண்டுள்ளவர்கள்தான் யூதர்கள். ஆக முழுக்க முழுக்க யூதர்களால் உருவாக்கப்பட்டதுதான் கிறிஸ்து மதம். அதேவேளை யூதர்கள் ஒரு மானோலித்திக் சமூகம் இல்லை. அவர்களுக்குள் உட்பிரிவுகள் உள்ளன. நீரூழி நோவாவின் பிள்ளைகள்தானே யூதர்கள். நோவாவிற்கு 3 பிள்ளைகள் அல்லவா? அவர்களில் அழகு என்று பொருள்படும் அம், அதாவது ஹாம் என்பவனின் வழிவந்தவர்கள்தான் ஷெஃபாடிக் பிரிவு. செம்மை என்று பொருள்படும் செம், அதாவது ஷெம் என்பவனின் வம்சாவழிகள்தான் செமிட்டிக் பிரிவு. இவர்கள் இப்போது ஈஸ்டர்ன், அதாவது பாலஸ்தீனத்திற்கு கிழக்கில் என்ற பொருளில் மிஸ்ரகி என்று வேறு பெயரால் தங்களை அழைத்துக் கொள்கின்றனர். மூன்றாவது மகனான தெற்கின் பதி என்ற பொருளில் யாப்பதி, அதாவது ஜாப்பேத் என்பவனின் வம்சாவழிகள்தான் அஷ்கெனாசிக் பிரிவு. இந்த மூன்று பங்காளி சமூகங்களில் ஷெஃபாடிக்குகளும் மிஸ்ரைக்குகளும் கடந்த பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக வெப்ப பாலைவனப் பகுதியில் வசிப்பதால் இவர்களின் தோல் மாநிறமாகவும் இவர்களின் தலைமுடி சற்று கருப்பாகவும் இருக்கும். ஆக ஏறத்தாழ ஒரே தோற்றமும் ஒரே பண்பாடும் கொண்ட ஷெஃபாடிக்குகளும் மிஸ்ரைக்குகளும் இப்போது ஷெஃபாடிக் என்ற ஒரே அடையாளத்தால் குறிக்கப்படுகின்றனர். ஆனால் எஷ்கனாசிக்குகள் கடுங்குளிர் பிரதேசத்திலேயே தொன்று தொட்டு வாழ்ந்து வருவதால் இவர்கள் வெண்ணிறத் தோற்றமும் செம்பட்டை முடியும் கொண்டவர்கள். இவர்கள் பனிப்பிரதேச வாழ்க்கைக்கு உகந்த பண்பாட்டையும் கொண்டுள்ளனர். ஆக யூதர்கள் இன்று ஷெஃபாடிக், எஷ்கெனாசிக் என்று இரண்டு பெரும் பிரிவுகளாக உள்ளனர். இந்த இரண்டு பிரிவுகள் வாழ்ந்த இரண்டு பெரும் பகுதிகளைத்தான் ஜுடாயிசம் 101 என்ற இந்த எஷ்கெனாசிக் இணையதளம் காட்டுகிறது. ஜீசஸ் காலத்தில் எஷ்கெனாசிக் பகுதிகளில் சில ஷெஃபாடிக்குகளும் ஷெஃபாடிக் பகுதிகளில் சில எஷ்கெனாசிக்குகளும் வாழ்ந்திருக்க வாய்ப்புகள் உள்ளன.
இது யூதர்கள் வரலாறு பற்றிய பல குழப்பங்களுக்கு தீர்வு கொடுக்கும் யதார்த்தம். இப்படி தோற்றத்திலும் பண்பாட்டிலும் வேறுபட்டிருக்கும் ஷெஃபாடிக்குகளுக்கும் எஷ்கனாசிக்குகளுக்கும் இடையில் பங்காளி சண்டை காலங்காலமாக இருந்து வந்துள்ளது. அப்ரஹாமின் வம்சாவழியும் எகிப்து மற்றும் பாலஸ்தீனத்திலும் வாழ்ந்த ஜீசஸ் ஷெஃபாடிக் பிரிவை சேர்ந்தவர்தான். ஜீசஸ் காலத்தில் ரோமாபுரியில் வாழ்ந்த பெரும்பான்மை யூத சமூகமும் இந்த ஷெஃபாடிக்குகள்தான். இவர்கள் சிலுவையில் அறையப்பட்ட ஜீசஸின் மீது மக்களுக்கு இருந்த ஆன்மீக நம்பிக்கையை ஊதி பெருக்கி ஜீசஸின் காலத்திற்கு பிறகு அடுத்த 200 ஆண்டுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக ஜீசஸ் பற்றிய உண்மைகளை மறைத்து பொய்க் கதைகளை கோஸ்பல்ஸ் என்ற பெயரில் உருவாக்கி ரோமாபுரியின் அரசனான கான்ஸ்டன்டீன் உதவியுடன் கிறிஸ்து மதத்தை தாபிக்கின்றனர். இப்படியாக ஷெஃபாடிக்குகள் ஏற்படுத்திய கிறிஸ்து தாபனத்தில் அவர்கள் எஷ்கனாசிக்குகளை இணைத்துக் கொள்ளவில்லை. இப்படியாக கிபி 325 தாபிக்கப்பட்ட இந்த கிறிஸ்துவம் கிபி 1000ஆம் ஆண்டில் படிப்படியாக பெரும் மதமாக வளர்ந்து வாட்டிகன் உலக அளவில் அரசியல் மற்றும் பொருளாதாரத்தில் பெருஞ்சக்தியாக திகழ்ந்தது. கத்தோலிக்கர்களின் பகற்கொள்ளையில் பங்கு பெறாத பிரான்சின் அஸ்கனாசிக் யூதர்களுக்கு கிறிஸ்துவத்தை தாபித்து நன்றாக கல்லாக்கட்டி கொண்டிருந்த ஷெஃபாடிக் யூதர்களின் மீது காழ்ப்பும் வன்மமும் ஏற்பட்டது. ஷெஃபாடிக்குகளின் கொள்ளையில் தங்களுக்கும் பங்கு வேண்டும் என்று அஷ்கனாசிக்குகள் முடிவு செய்தனர். எப்படி பங்கு கோருவது? கிறிஸ்து பற்றி ரோமன் கத்தோலிக்க யூதர்களான ஷெஃபாடிக்குகள் பொய் சொல்கின்றனர் என்பதை பாம்பின் கால் பாம்பறியும் என்ற பழமொழியின் வழி பிரான்சின் அஷ்கெனாசிக் யூதர்கள் உணர்ந்திருந்தாலும் அந்த பொய்கள் பற்றிய விபரங்களை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. அந்த விபரங்களை அறிந்தால் அவற்றை கொண்டு ரோமன் கத்தோலிக்க ஷெஃபாடிக்குகளை மிரட்டி தங்களுக்கு பங்கு கோரலாமல்லவா? இந்த காலகட்டத்தில் பிரான்சின் ஒரு அரச குடும்பம் திட்டமிட்ட இனக்கலப்பு மூலமாக யூத குடும்பமாக மாறி இருந்தது. இந்த பரம்பரைதான் மெரோவிங்கியன் லீனியேஜ் எனப்படுகிறது. எனவே கிறிஸ்துவம் பற்றிய உண்மைகளை அறிந்து வர 1099 பிரான்சின் யூத அரசர் நைட்ஸ் டெம்ப்ளர்ஸ் என்ற ரகசிய படையை உருவாக்கி ஜெருசலத்தின் மீது படையெடுத்துச் சென்று வென்று அங்குள்ள கத்தோலிக்க ஆளுமைகளை உரிய முறையில் விசாரித்து கிறிஸ்துவம் பற்றிய ரகசிய உண்மைகளை அறிந்தனர். அந்த உண்மைகள் கிறிஸ்துவத்தை தாபித்ததாகச் சொல்லப்படும் செயின்ட் பால் என்பது தமிழ்க்கடவுளான முருகனை குறிக்கும் கற்பனை மாந்தன்தான் என்றும், கிறிஸ்து தேவாலயங்களை நிர்மாணித்தவராகச் சொல்லப்படும் செயின்ட் பீட்டர் என்பது தமிழ்க் கடவுளான விஷ்ணுவை குறிக்கும் கற்பனை மாந்தன்தான் என்றும், 12 அப்போசல்ஸ் எனப்படும் கிறிஸ்துவின் சீடர்கள் விஷ்ணுவின் 12 ஆழ்வார்களான சிவன், முருகன், ராவணீய ராவண இந்திரர் மற்றும் கும்பகர்ணன், மகாபாரத கிருஷ்ணன், அர்ஜுனன், பீமன், சகாதேவன், திரௌபதி, தருமன், நகுலன், கௌரவர் சகுனி இணையர் ஆகியவர்களை குறிக்கும் 12 கற்பனை மாந்தர்கள்தான் என்பதையும் மற்றும் ஜீசஸ் பற்றிய உண்மை வரலாறு தொடர்பான பல ஆழமான ரகசியங்கள்தான். இந்த உண்மைகள் என்ற ஆயுதங்களோடு நைட்ஸ் டெம்ப்ளர்ஸ் இப்போது நேராக ரோம் நகரம் சென்று கத்தோலிக்க செஃபார்டிக் போப்பை கிறிஸ்து மதம் பற்றிய உண்மைகளை வெளியில் சொல்லப் போவதாக மிரட்டி போப்பை அடிபணிய வைத்து கிறிஸ்து மதத்தின் பகற்கொள்ளையில் தங்களுக்கும் பங்கு கேட்கின்றனர். வேறு வழியில்லாத செஃபார்டிக் போப் அஷ்கனாசிக் நைட்ஸ் டெம்ப்ளர்ஸ்களுக்கு அடிபணிந்து விடுகிறார். இதனால் அஷ்கெனாசிக் யூதர்களின் நைட்ஸ் டெம்ப்ளர்ஸ் கிறிஸ்து மதத்தின் மிகப்பெரிய பொருளாதார சக்தியாக வளர்ந்து பெரிய பெரிய வங்கிகளையே நடத்தி நன்றாக கல்லா கட்டி கொண்டிருந்தனர். அவர்களின் வம்சாவழிகளில் ஒருவன்தான் நாம் எல்லோரும் அறிந்துள்ள ராத்ஷீல்டு. இப்படியாக அஷ்கெனாசிக் நைட்ஸ் டெம்ப்ளர்ஸ் ஷெஃபாடிக் கத்தோலிக்க போப்பை அடிபணிய வைத்தவுடன் ஷெஃபாடிக்குகளை மிரட்டும் விதமாக, மீண்டும் சொல்கிறேன், ஷெஃபாடிக்குகளை மிரட்டும் விதமாக தங்களை பிரையோரி ஆஃப் சியோன் என்று அழைத்து கொண்டனர். பிரையோரி ஆஃப் சியோன் எப்படி ஷெஃபாடிக்குகளை மிரட்டுமாம்? செயின்ட் பால் எனும் கற்பனை மாந்தனைத்தானே கிறிஸ்துவத்தை தாபித்தவராக ஷெஃபாடிக்குகள் கப்சா விட்டு கொண்டுள்ளனர். அந்த செயின்ட் பால் என்பது உண்மையில் சேயோன், அதாவது சியோன் எனும் முருகனை குறிக்கும் கற்பனை மாந்தன்தானே. ஆக மிரட்டப்படும் அடிப்படை சேயோன் பற்றிய இந்த ரகசியம்தான் என்று இப்போது புரிகிறதா? இதை உறுதி செய்யும் விதமாகத்தான் பிரையோரி ஆஃப் சியோனின் சின்னம் உயிர்த்தலையும் முருகனையும் குறிக்கும் 3 இலைகளையும் கிருஷ்ணனையும் அதன் மூலம் விஷ்ணுவையும் குறிக்கும் 8 என்ற எண்ணையும் கொண்டுள்ளது. ஆக பிரையோரி ஆஃப் சியோன் என்பது முருகனையும் விஷ்ணுவையும் தான் குறிக்கிறது என்பதை அதன் சின்னமே சொல்கிறது. இவர்கள் ஏன் தங்களின் ரகசிய அமைப்பை பிரையோரி ஆஃப் ஜீசஸ் என்று ஜீசஸின் பெயரால் அழைக்கவில்லை என்றும் பிரையோரி ஆஃப் சியோன் என்று முருகனின் பெயரால் அழைத்தனர் என்றும் இப்போது புரிகிறதா? இப்படியாக ஷெஃபாடிக்குகளின் மீதான அஷ்கெனாசிக்குகளின் இந்த மிரட்டும் எதேச்சாதிகாரம் 200 ஆண்டுகளாக 1307 வரை பலித்தது. தாங்கள் தோற்றுவித்த கிறிஸ்துவத்தில் எஷ்கெனாசிக்குகளின் எதேச்சாதிகாரத்தையும் பொருளாதார பலத்தையும் சகித்து கொள்ளாத ஷெஃபாடிக் கத்தோலிக்கர்கள் 1307ஆம் ஆண்டு ஒப்பஸ் டே என்ற ரகசிய அமைப்பை தோற்றுவிக்கின்றனர். இந்த அமைப்பின் நோக்கம் நைட்ஸ் டெம்ப்ளர்ஸ்களையும் அவர்கள் தாபித்த பிரையோரி ஆஃப் சியோன் அமைப்பையும் கூண்டோடு அழிப்பதுதான். இந்த திட்டத்தின்படி செஃபாடிக்குகளின் ஒப்பஸ் டே என்ற ரகசிய படை நைட்ஸ் டெம்ப்ளர்ஸ்களில் பெரும்பாலோரை அவர்கள் எதிர்பாராத விதமாக திடீரென்று தாக்கி அழித்தது.
இதைத் தொடர்ந்து எஞ்சிய சில நைட்ஸ் டெம்ப்ளர்ஸ்களை உள்ளடக்கிய Priory of Sion இப்போது தலைமறைவு இயக்கமாக மாறியது. இது மீண்டும் பதிவு செய்யப்பட்ட பகிரங்க இயக்கமானது 1956இல் Pierre Plantard Priory of Sion அமைப்பின் கிராண்ட் மாஸ்டராக இருந்த காலத்தில்தான். ஆனால் 1307இல் தலைமறைவான Priory of Sion கத்தோலிக்க கிறிஸ்தவத்தை பழி தீர்க்கவும் கிறிஸ்து மத கொள்ளையில் தங்களின் பங்கை உறுதி செய்து கொள்ளவும் ரகசிய திட்டம் தீட்டி கிறிஸ்து மதத்தை இரண்டாக பிரித்தது. அப்படி உருவானதுதான் புரொட்டஸ்டன்ட் கிறிஸ்டியானிட்டி. அது உருவான ஆண்டு 1517. ஆக புரொட்டஸ்டன்ட் கிறிஸ்டியானிட்டி உருவானது பங்காளி சண்டையால் தானே ஒழிய தத்துவ ரீதியான விசாரங்களால் அல்ல. ஆனால் தத்துவ ரீதியான விசாரங்களால் தான் பிளவு வந்தது என்று நமது காதில் பூ சுற்றுவார்கள். இது யூதர்களின் பங்காளி சண்டைதான் என்பது இதுவரை நமக்கு தெரியாதல்லவா? உலகை ஏமாற்றுவதுதானே யூதர்களின் பிறவி குணம். முந்தைய விடயத்தில் நைட்ஸ் டெம்ப்ளர்ஸ் அழிக்கப்பட்ட ஆண்டான 1307இல் Priory of Sion உருவாகி இருக்கலாம் என்று அதன் பெயரை கொண்டு ஊகித்திருந்தேன் அல்லவா? ஆனால் உண்மையில் Priory of Sion தாபிக்கப்பட்டது 1307இல் அல்ல. அது தாபிக்கப்பட்டது நைட்ஸ் டெம்ப்ளர்ஸ் ஜெருசலத்தை கைப்பற்றி ரோமன் கத்தோலிக்க சபையை அடிபணிய வைத்த 1100ஆம் ஆண்டில்தான். Priory of Sion தலைமறைவான ஆண்டுதான் 1307. French National Libraries secret files மூலமாக Priory of Sion அமைப்பின் கிராண்ட் மாஸ்டர்களின் பட்டியல் 1151ஆம் ஆண்டிலிருந்தே கிடைக்கிறது என்பதே இதற்கான ஆதாரம். அது மட்டுமல்ல, இந்த பட்டியலில் Leonardo da Vinci, Nostradamus, Robert Boyle, Isaac Newton ஆகியோர் உள்ளனர் என்பது இந்த இயக்கம் மெய்யாக இருந்த இயக்கம் என்பதை ஐயத்திற்கிடமில்லாமல் நிறுவுகிறது. பிரபலமான இந்த நான்கு ஆளுமைகளும் 1498இல் வாஸ்கோடகாமா தென்னிந்தியா வந்து சென்ற பிறகு கிராண்ட் மாஸ்டராக இருந்தவர்கள் என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். வாஸ்கோடகாமா இங்கு வந்து போன பிறகுதானே நமது கடவுளர் கண்ட விஞ்ஞான, தொழில்நுட்ப, சங்க இலக்கியங்கள் இங்குள்ள பிராமணர் மூலமாக மேற்குலகின் யூதர்களின் கையில் சிக்கியது. ஐசக் நியூட்டன் நமது விஷ்ணுவை குறிக்கும்படி பெயரிடப்பட்டவர் என்றும் 1691இலிருந்து 1727இல் சாகும் வரை 36 ஆண்டுகளாக Priory of சியோனின் கிராண்ட் மாஸ்டராக இருந்த இவர் தான் கண்டதாக சொல்லப்பட்டதெல்லாம் அதற்கு 3500 ஆண்டுகளுக்கு முன்பே நமது விஷ்ணு கண்டதுதான் என்றும் நாம் முன்பே நிறுவினோமல்லவா?
அதேபோல ஓப்பஸ் டேய் இயக்கம் 1928 தொடங்கப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் அது நைட்ஸ் டெம்ப்ளர்ஸ்களை அழித்தொழிக்கவென்றே 1307 தோற்றுவிக்கப்பட்டதுதான். ஆக 1307 ஓப்பஸ் டே உருக்கொள்கிறது, பிரையோரி ஆஃப் சியோன் தலைமறைவாகிறது. இப்படியாக 1307 இந்த இரண்டு ரகசிய இயக்கங்களும் இன்று வரை ஒன்றை ஒன்று வெல்ல முயன்று வருகின்றன. எனவே ஷெஃபாடிக் ஓப்பஸ் டேக்கும் அஷ்கனாசிக் பிரையோரி ஆஃப் சியோனுக்கும் இடையே இருந்து வரும் சண்டை என்பது டாவின்சி கோட் நாவல் சொல்வது போல கிறிஸ்து பற்றிய ரகசியம் வெளிவந்துவிடக்கூடாது என்பதால் அல்ல, அல்லவே அல்ல. இவர்களில் யார் மேலாதிக்கம் செலுத்துவது என்ற போட்டித்தான் இவர்களுக்குள்ளான சண்டைகளுக்கான காரணம். கத்தோலிக்க ஷெஃபாடிக்குகளை மிரட்டுவதற்கு மட்டும்தான் கிறிஸ்துவம் பற்றிய ரகசியங்களை அஷ்கனாசிக்குகளின் பிரையோரி ஆஃப் சியோன் பயன்படுத்தி கொண்டது. ஆகையால் பிரையோரி ஆஃப் சியோன் என்பதும் உண்மைகளை காக்கும் அமைப்புதானே ஒழிய உண்மைகளை வெளிப்படுத்தும் அமைப்பு அல்ல. ஆக ஷெஃபாடிக் யூதர்கள் போலவே அஷ்கனாசிக் யூதர்களும் பிழைப்பு நடத்தவும் உலகை ஆதிக்கம் செய்யவும் தான் கிறிஸ்து மதத்தை பயன்படுத்தினர். மேற்கூறிய எனது ஆய்வு முடிவுகளுக்கு பல வரலாற்று நிகழ்வுகள் கட்டியங்கூறுகின்றன. அஷ்கனாசிக்குகள் கத்தோலிக்க ஷெஃபாடிக்குகளை மிரட்டுவதின் தொடர்ச்சியாகத்தான் ஜீசஸ் இஸ்ரேலிலிருந்து இந்தியா வந்து திபெத்தில் பௌத்தம் படித்து லாமாவானார் என்ற செய்தியை திபெத் சென்று ஆய்வு செய்து 1894 The Unknown Life of Jesus Christ என்ற நூல் வெளியிட்டார் நிக்கோலாய் நோட்டோவிச் என்ற ரஷ்ய யூதர். இவரும் ஒரு பிரியோரி ஆஃப் சியோன் தான். அடுத்ததாக சென்னை அடையாற்றில் தியோசாபிக்கல் சொசைட்டியை நிறுவிய மேடம் பிளவாட்ஸ்கியும் ஒரு ரஷ்ய அஸ்கனாசிக் யூதர்தான் என்பதும், அவர் பிரியோரி ஆஃப் சியோன் அமைப்பைச் சேர்ந்தவர் என்பதால் தான் அவர் தாபித்த தியோசாபிக்கல் சொசைட்டி என்ற ரகசிய அமைப்பின் சின்னம் முருகனின் ஆட்டம் மாடலை குறிக்கிறது என்று சமீபத்தில் நான் நிறுவியது உங்களுக்கு நினைவிருக்கும். அடுத்ததாக இஸ்ரேல் அமைய காரணமான ஜியோனிஸ்டுகளும் எஸ்கனாசிக் யூதர்கள்தான். அவர்கள் முருகனின் பெயரால் தான் ஜியோனிஸ்டுகள் என்று தங்களின் அமைப்பை அழைத்து கொண்டார்கள். ஆக இஸ்ரேலின் அதிகார வர்க்கமும் அஷ்கனாசிக்குகள்தான். அடுத்து அமெரிக்க யூதர்களில் பெரும்பான்மையாகவும் அதிகார வர்க்கமாகவும் வாழும் யூதர்களும் Germany, ரஷ்யா, பிரான்ஸ் போன்ற பல ஐரோப்பிய நாடுகளிலிருந்து அங்கு குடியேறிய எஷ்கனாசிக்குகள்தான். இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் இருக்கும் ஆழமான நட்பின் காரணம் இப்போது புரிகிறதா?
ஐரோப்பிய எஷ்கனாசிக்குகள் அமெரிக்கா என்ற புதிய தேசத்தில் குடியேறி அந்த நாட்டை தமது கட்டுப்பாட்டில் எடுத்து அமெரிக்காவை தமதாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற பிரியோரி ஆஃப் சியோனின் திட்டத்தின்படித்தான் hitler யூதர்களை வேட்டையாடுவது போல பாசாங்கு செய்தார். மீண்டும் சொல்கிறேன், பாசாங்கு செய்தார். 60 லட்சம் யூதர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பது பச்சை பொய். இன்றும் கூட யூதர்களின் உலகளாவிய ஜனத்தொகை இந்திய பிராமணர்களை தவிர்த்து 2 கோடிகளுக்கும் கீழ்தான் எனும்போது 1945இல் jermony மற்றும் அதன் அண்டை நாடுகளில் யூதர்களின் ஜனத்தொகை எவ்வளவு இருந்திருக்கும்? ரஷ்யாவையும் சேர்த்து அந்த பகுதி முழுவதும் யூதர்களின் மொத்த ஜனத்தொகையே 30 லட்சங்களை தாண்டி இருந்திருக்காது. கேழ்வரகில் நெய் வடிகிறது என்றால் கேட்பாருக்கு மதி இருக்க வேண்டுமல்லவா? ஆக ஹிட்லரால் கொல்லப்பட்ட யூதர்கள் 6000 பேர் கூட கிடையாது. அப்படி கொல்லப்பட்ட யூதர்களும் கூட ஷெஃபாடிக்குகளாக இருக்கலாமல்லவா? 60 லட்சம் யூதர்கள் கொல்லப்பட்ட holocaust எனும் பச்சை பொய்யை பத்திரிகைகளைக் கொண்டு உண்மையாக்கி பீதியை உண்டாக்கினால்தானே ஐரோப்பிய அஷ்கனாசிக்குகள் அமெரிக்காவில் தஞ்சம் புகுவார்கள். அது நடந்தால்தான் புதிய தேசமான அமெரிக்காவை தங்களின் தேசமாக மாற்றிக்கொள்ள முடியும் என்ற ரகசிய திட்டத்தின்படித்தான் holocaust என்ற பொய் யூதர்கள் மத்தியிலும் கூட Priory of Sion இயக்கத்தால் திட்டமிட்டு பரப்பப்பட்டது. holocaust என்ற இமாலய பொய்க்கு இன்னும் ஒரு தேவையும் இருந்தது. holocaust என்று நீலிக்கண்ணீர் வடித்துத்தான் இஸ்ரேல் என்ற தேசத்தையும் யூதர்கள் அடைந்தார்கள். ஆன்டிசெமிட்டிக் சட்டத்தை ஐரோப்பில் உண்டாக்கி யூதர்களை யாரும் சாடாதவாறு தங்களை தற்காத்தும் கொண்டார்கள். யூதர்களை அமெரிக்காவிற்கு இடம்பெயர வைக்க இன்னும் ஒரு பில்டப்பும் கொடுக்கப்பட்டது. hitler யூதர்களை வேட்டையாடினான், அடிமைப்படுத்தினான் என்ற பொய் பிரச்சாரத்துடன் பிரான்சின் Priory of Sion அமைப்பைச் சேர்ந்த எஷ்கனாசிக் யூதனான கஸ்டவே ஈஃபில் அமெரிக்காவை the land of liberty என்று அழைத்து முருகனையும் வள்ளியையும் ஒரு சேர குறிக்கும் லிபர்ட்டி ஸ்டேச்சுவையும் அமெரிக்காவிற்கு தானமாக கொடுத்து ஐரோப்பிய யூதர்களை அமெரிக்காவுக்கு இடம்பெயர அழைப்பு விடுத்தான். இப்படியாகத்தான் பெருவாரியான ஐரோப்பிய எஷ்கனாசிக் யூதர்கள் அமெரிக்காவிற்கு இடம்பெயர வைக்கப்பட்டார்கள். கத்தோலிக்க செஃபாடிக்குகளை சற்று வெளிப்படையாகவும் சற்று மறைமுகமாகவும் அம்பலப்படுத்தும் விதமாகத்தான் Priory of Sion அமைப்பைச் சேர்ந்த டான் பிரவுன் டாவின்சி கோட் என்ற நாவலை எழுதினார். அந்த படத்தை கட்டுடைத்து அதன் உள் அர்த்தங்களை புரிந்து கொண்ட நான் Priory of Sion என்பது முருகனின் பெயரால் தாபிக்கப்பட்ட அமைப்புதான் என்றும் அது கத்தோலிக்க ஷெஃபாடிக்குகளை மிரட்டும் விதமாகத்தான் Priory of Sion என்று திட்டமிட்டு பெயரிடப்பட்டது என்றும் தர்க்க ரீதியாக நிறுவியுள்ளேன் அல்லவா?
அப்படி நான் சொன்னது அத்தனையையும் ஆமோதிக்கிறது ஆதவன் என்ற தமிழ் படம். இந்த படத்தை தயாரித்தவர்கள் தமிழகத்தின் ஷெஃபாடிக் யூதர்கள்தான். டாவின்சி கோட் நாவல் வெளியிடப்பட்டது 2003இல். அது திரைப்படமானது 2006இல். தமிழக செஃபாடிக் யூதர்களின் ஆதவன் திரைப்படம் வெளியானது 2009இல். அஷ்கெனாசிக் யூதர்கள் பற்றிய கொடிய உண்மைகளை வெளிப்படுத்தி டாவின்சி கோட் திரைப்படத்திற்கு சவாலாக தயாரிக்கப்பட்ட திரைப்படம்தான் ஆதவன். அதை கட்டுடைத்து இந்த விடயத்தின் மூன்றாம் பாகமாகவும் அடுத்த விடயமாகவும் ஓரிரு தினங்களில் வெளியாகும்.